மக்களே, கேரளா லாட்ரி கெஸிங் வெள்ளிக்கிழமை, ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை, நிர்மல் கம்பெனி 381 24/5/2024. மக்களே, மறக்காமல் புதுசாக போகிறீங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல்ல ஆலில் பிடிச்சிங்க மக்களே, சைடில் இருக்கிறதா. வாங்க, இன்றைக்கி என்ன அடிச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு வந்துடலாம். 23ஆந்தேதி பார்த்துங்க, வியாழக்கிழமை 23ஆந்தேதி என்ன அடிச்சிருக்கான்னு பார்க்கலாம். 427 மக்களே, பார்த்துங்க, 427. நம்ம என்ன சொல்லியிருந்தோம், நேற்று ஆல் போர்டில் கொஞ்சம் டவுட்டாக தான் கொடுத்துருந்தோம். இது கண்டிப்பாக வர வாய்ப்பு இல்லை. நல்லா வீடியோ பார்த்தவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இது வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் மனசு கொஞ்சம் இதாக தான் சொல்லணும், வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையான்னு. அதே மாதிரி பாக்ஸ் நம்பரை பார்த்துங்க, 427 ரிசல்ட்டில் பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 47ங்க நம்பர் பாஸ் ஆகிடுச்சு, ஏசியில் பாஸ் ஆகிருக்குது. நம்ம அதிகபட்சம் நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஏசியில் 47ங்க நம்பர் பாஸ் ஆகிருக்குது. அப்புறம் பார்த்துங்க, இதில் பார்த்துங்க ஏசிபிசி ஏசியில் பார்க்கலாம். ஏசிபிசிலையும் ஏசிலையும் பார்த்துங்க 47 சும்மா தரமாக பாஸ் ஆகிருக்குது பார்த்துங்க மக்களே. ஏசிபிசி ஏசியில் 44 நம்ம டபுள்ஸ் 4 தான் கொடுத்துருந்தோம், கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. நம்ம இதை எதிர்பார்த்தோம் 85 86ல் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், வரல. ஆனால் ஏசிபிசியில் 47ங்க நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பாஸ் ஆகிடுச்சு பார்த்துங்க. கால்குலேட்டர் மூலமாக எடுத்தது மக்களே, எதுவும் கேரண்டி சொல்ல முடியாது பார்த்துங்க. இதுலேயே 47 சும்மா தரமாக வின்னிங் எடுத்துருக்குறோம். நான் ஒரு இந்த ரெண்டை மட்டும் தூக்கி இங்கே போட்டிருந்தோமா சும்மா ஃபுல் வின்னிங் எடுத்துக்கலாம் மக்களே. பாக்ஸ் போட்டிருந்தா தரமான வின்னிங் எடுத்துருக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு. வாங்க இன்றைக்கான வீடியோ பார்க்கலாம் மக்களே. இன்றைக்கி தரமாக வின்னிங் இருக்குது, ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நேற்று ஆல்போர்டு மிஸ்ஸிங் ஆயிடுச்சு, மற்றபடி ஏசி சும்மா தரமாக 47 பாஸ் பண்ணிட்டோம். வீடியோ டெய்லியும் பார்க்குறவங்க மட்டும்தான் புரியும் மக்களே. புதுசாக டெய்லி வீடியோ பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, டெய்லி வீடியோ பாருங்கள். ஓகே, 24/5/2024 நிர்மல் கம்பெனி சொல்லிட்டு பார்க்கலாம். ஏ போர்டு 9 8 மகளே, பி போர்டு 4 0, சி போர்டு 3 4 மகளே. மீண்டும் ஒரு 4 வர மாதிரி எனக்கு கணக்கில் வருது. சப்போர்ட் நம்பரை 5 வச்சுருக்கேன், உங்கள் கணக்கில் வந்து எடுத்துங்க. மீண்டும் நாளைக்கு 4 வர மாதிரி நம்ம கணக்கில் காட்டுது மக்களே, அதனால தான் எழுதிக்கிறேன். நாளைய பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு 8 4 மக்களே. உங்கள் கணக்கில் வந்து எடுத்து ப்ளே பண்ணுங்க. கேரண்டிங்க நம்பர் நான் இன்றைக்கி தர முடியாது, ஏன்னா இன்னும் வேறு மெத்தடில் நம்ம ஆல் போர்டு மெத்தட் எடுத்திருக்கேன். ஓகே, ஸ்ட்ராங் நம்பராக கொடுத்துருங்க. 6 இல்லை 0 மக்களே, 6 இல்லைன்னா 0 உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துக்கங்க. பாக்ஸ் நம்பர் பார்த்துங்க, பாக்ஸ் நம்பர் ட்ரை பண்ணுறவங்க பார்த்துங்க. 239, 401, 713, 391, 647ங்கிற 5 நம்பர் கொடுத்துருங்க. உங்கள் கணக்கில் எந்த நம்பர் வருதோ அந்த நம்பரை எடுத்து பயன்படுத்திக்கலாம் மக்களே. நான் உறுதிங்கிற நம்பர் ஒன்றும் தரமாட்டேன் மக்களே. என்னை நம்பி உறுதி கொடுத்து ஏமாந்து பணம் இழக்க விரும்பலை நான். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. நம்ம கணக்கில் கசிங் மட்டும்தான் மக்களே. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. 5 நம்பர்கள் மட்டும்தான் தந்திருக்கேன் பாக்ஸ் நம்பரில் பார்த்துங்க. 239, 401, 713, 391, 647.
ஓகே, அடுத்தது ஏபிபிசிஏசி பார்க்கலாம் மக்களே. அடுத்தது ஏபிபிசிஏசி பார்த்துங்க. 23 91 40 01 64 71 13 மக்களே. சும்மா 3 6 7 நம்பர் தந்திருக்கேன். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. அந்த 5 6 நம்பருக்குள்ளே வந்தால் எடுத்துங்க. இது வந்தாலும் எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் தனியாக வச்சுருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் டவுட்டில் இருக்குது மக்களே. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. ஏபிபிசிஏசியில் 23 91 40 01 64 71. நம்ம கணக்கில் நாளைக்கு அதிகபட்சம் 0 6ங்க நம்பர்லாம் வர மாதிரி இருக்குது. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. 6 அப்புறம் 4 இந்த 3 நம்பர் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது மக்களே. வந்தால் எடுத்து ப்ளே பண்ணிங்க. ஸ்ட்ராங்காக இருக்குது, இப்போ எழுதி சொல்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் தட்டிங்க மக்களே. ஒரு லைக்கை போட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க மக்களே. அப்படியே ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் கொஞ்சம் நம்ம சேனல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு எடுத்து கொடுத்த வின்னிங் 47 ஏசி பாஸ் பண்ணோம். ஒரு தரமான வின்னிங் தான் நேற்று. ஓகே விடுங்க. இன்றைக்கி ஏதாவது வின்னிங் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏசி பிசிசியில் வின்னிங் இருக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வின்னிங் இருக்கும் நம்புகிறேன். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க மக்களே. ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான்.